நீலகிரி மாவட்ட உதகை அப்துல் கலாம் ஆதரவற்றோர் இல்லத்தில் உள்ள முதியோர்களிடம் வாக்களிப்பதன் அவசியம் குறித்த பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளில் தேர்தல் அலுவலர் மு. அருணா IAS அவர்கள் கலந்து கொண்டு தேர்தலில் அனைவரும் வாக்களிக்க வேண்டும் என்பது அவசியம் என்று வலியுறுத்தி கூறினார். மாவட்ட தேர்தல் நடத்தும் அலுவலர் மாவட்ட ஆட்சித்தலைவர் மு. அருணா IAS அவர்கள் அப்துல் கலாம் ஆதரவற்றோர் இல்லத்தில் உள்ள முதியோர்களிடம் வாக்களிப்பதன் அவசியம் குறித்து பல்வேறு விழிப்புணர்வு மேற்கொண்டு கேரம் போர்டு, தாயம் போட்டியில் முதியவர்களுடன் கலந்து கொண்டு விளையாடினார்கள். அதனைத் தொடர்ந்து முதியோர்களின் கலை நிகழ்ச்சிகளை பார்வையிட்டு கட்டாயமாக நடைபெறவுள்ள தேர்தலில் அனைவரும் வாக்கு அளிக்க வேண்டும் என்பதனை வலியுறுத்தி விழிப்புணர்வு ஏற்படுத்தினார். இந்நிகழ்ச்சியில் ஆவின் பொது மேலாளர் ஸ்வீப் நோடல் அலுவலர் ஜெயராமன், சமூக நலத்துறை அலுவலர் பிரவீனா தேவி, மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலுவலர் சோபனா, உதகை வட்டாட்சியர் சரவணகுமார், இல்லத்தின் பொறுப்பாளர் தா. தஸ்தகீர் மற்றும் பல்வேறு தன்னார்வ தொண்டு நிறுவனர்கள் உட்பட முதியோர் இல்லத்தில் உள்ள அனைவரும் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் நிறைவாக ஆதரவற்றோர் இல்லத்தில் உரிமையாளர் தஸ்திகீர் வருகை புரிந்த அனைவருக்கும் நன்றி தெரிவித்தார்.
எவ்வித அச்சமுமின்றி சாதி, மதம் போன்ற வேற்றுமைகளை பாராமல் தூண்டுதலுக்கும் ஆட்படாமல் தன்னிச்சையாக மனச்சாட்சியின் நம்மை ஆள்பவரை நாமே தீர்மானிக்க நியாயமாகவும் நேர்மையாகவும் எந்தவித 100% வாக்குப்பதிவு செய்திட ஒத்துழைப்போம் என்று உளமாற உறுதியேற்கிறோம்.
ஒரு விரல் இப்படி வைக்க சொல்லுவாங்க.
போடணும். அப்படியே பிடிச்சிக்கோங்கம்மா, ஒன்றும் இல்லைம்மா. இப்படி போறீங்க போதும்.
பேப்பர் புடிச்சுக்கோங்க, அப்படி காமிக்க வேண்டாம். பேப்பர் பேப்பர் மட்டும்
நீங்க யார் வர அப்படியே இருங்க. பிடிச்சிக்கோங்க, பிடிச்சிக்கோங்க, இப்படி பிடிங்க. ஓவர். யார் பண்ண போறாங்க டான்ஸ்? சொல்றோம் இப்போ என்ன சொல்றோம் நம்ம? என்ன சொல்றோம் சொல்லுங்க.
கொஞ்சம் மேம்.
நீங்க கலக்குறீங்க. Super super,
என்ன படிச்சிருக்கீங்க சொல்லுங்க மேடம்.
ரியலி
நம்ம பையன் ஃபைனல் இயர்
ஹாப்பியா இருக்கலாம். இந்த பசங்க நான் கஷ்டப்பட்டிருக்கோம், பசங்க வச்சு ஹாப்பியா இருக்கலாம். ஓகே, ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவியா இருக்கலாம், நிறைய இண்டிபெண்டா இருக்கலாம், சுதந்திரமா இருக்கு. கிரேட். அவங்கள தாண்டி எதுவுமே கிடையாது. Not even God, கடவுள் கூட கிடையாது. ரைட்? அதனால வந்து என்னோட ஆல் ரெஸ்பெக்ட்ஸ் டு உங்களோட என்னோட மரியாதைகள், என்னோட வாழ்த்துக்கள் எல்லாமே. பட் ஓட்ட போடுறது
ஆர்த்தோ கேட்டகரியில் ஸ்டேட் லெவல்.
பின்னிட்டீங்க போங்க, சான்ஸே இல்லை, பின்னிட்டீங்க. தண்ணி கொடுங்கப்பா எல்லாருக்கும்.
ஜூஸ் எடுத்து கொடுங்க.
டயர்ட் ஆயிட்டீங்கன்னு நினைக்கிறேன். மூச்செல்லாம் வாங்குது பயங்கரமா.
கால் கொஞ்சம் வலி.
சொல்றோம் இப்போ என்ன சொல்றோம் நம்ம? என்ன சொல்றோம் சொல்லுங்க.
கொஞ்சம் மேம்.
நீங்க கலக்குறீங்க.
Super super, very nice.
என்ன படிச்சிருக்கீங்க சொல்லுங்க மேடம்.
Really
நம்ம பையன் ஃபைனல் இயர்
ஹாப்பியா இருக்கலாம். இந்த பசங்க நான் கஷ்டப்பட்டிருக்கோம், பசங்க வச்சு ஹாப்பியா இருக்கலாம். ஓகே, ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவியா இருக்கலாம், நிறைய இண்டிபெண்டா இருக்கலாம், சுதந்திரமா இருக்கலாம். கிரேட். அவங்கள தாண்டி எதுவுமே கிடையாது. Not even God, கடவுள் கூட கிடையாது. ரைட்? அதனால வந்து என்னோட ஆல் ரெஸ்பெக்ட்ஸ் டு உங்களோட என்னோட மரியாதைகள், என்னோட வாழ்த்துக்கள் எல்லாமே. பட் ஓட்டு போடுறது மறக்காம. ஓகே.